நம்ம ஊரில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. ஊரார் சார்பாக நாளைக்கு விழாவை பற்றி என்ன சொல்ல வருமே, இந்த ஆலயத்தோட சிறப்பை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சார்.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
தஞ்சை மாவட்டம் தற்போது திருவோணம் வட்டமாக இருக்கக்கூடிய வாட்டாத்திக்கோட்டை கொள்ளைக்காடு கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பீமாபுரம் என்கின்ற பிரம்மபுரீஸ்வரர் உடனுரை காமாட்சி அம்மன் தமிழக வரலாற்றிலேயே சிவசுப்பிரமணிய என்று அழைக்கக்கூடிய சிவனும் முருகனும் இருக்கக்கூடிய சுவாமிமலைக்கு அடுத்தார் போல இந்த வாட்டாத்திக்கோட்டை கொள்ளைக்காடு கிராமத்தில் தான் இந்த ஆலயம் இருக்கிறது. இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான வரலாற்று சிறப்பு மிக்க இந்த ஆலயம் இங்கே வயலும் வயலும் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த பகுதி இயற்கை வளம் மிகுந்த அற்புதமான இந்த வாட்டாத்திக்கோட்டை கிராமத்தில் மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவசுப்பிரமணியருடைய சிறப்பு மிகவும் சிறப்பானது. திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார்களுக்கு அடுத்தார் போல வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயம். இந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் எம்பெருமான் சிவபெருமானை பிரம்மபுரீஸ்வரரை வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த கிராமத்தினுடைய சிறப்பு. அடியனுடைய பெயர் நாமம் சுப தங்கமணி. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. இது தேவார திருவாச பாடல் தெரிஞ்சா பாடுங்க.
மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் உரையார் கலர்க்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி என் உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நிகழவிடேன் உடையா என்னை கண்டு கொள்ளேன். கடையவனே கருணையினால் கலந்தாண்டு கொண்ட உடையவனே விட்டிடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல் உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே தடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே.
கை தட்டுங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். ஐயா ஒரு பாட்டு பாடுவாங்க. ஐயா எங்களுக்கெல்லாம்.